டேய் என்னடா பண்ற? டேய் மச்சி எப்படா இருக்க? நல்லா இருக்கியா? என்னடா திடீர்னு வந்து ஷாக் கொடுக்குற? ஏய் யூடியூப்ல சும்மா தானே வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், நிஜமே கேமரா தூக்கிட்டு வந்துட்டேன். வீடியோ எடுத்தே ஆகணுமா? எப்படியும் என்ன விட போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சரி வா ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு வேலு, வேல்முருகன். நானும் என் பாட்டியும் தான் இங்க இருக்கோம். எங்க பாட்டி எனக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக மன்னார்குடி வரைக்கும் போயிருக்காங்க. எனக்கு ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணா ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் மாதிரி எனக்கும் வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் எங்க வீடு. ஆனா இப்போ நம்ம கிச்சன் டூர் தான் பார்க்க போறோம். எங்க ஊர்ல எல்லாம் கிச்சன் வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும். அப்புறம் நாங்க கிச்சன்லாம் சொல்ல மாட்டோம், அடுப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப அடுப்படியில தான் இருக்கோம். இதுதான் எங்க அடுப்படி. எப்படி நீட்டா இருக்கு பாத்தீங்களா? எங்க பாட்டி இப்படிதான் வச்சிருப்பாங்க. காலையிலே நல்லா அடுப்பெல்லாம் மொழுகி கோலம் போட்டு வச்சிருவாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். பாட்டி ஊருக்கு போனதுனால சட்டி எல்லாம் காலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னும் இல்ல சாப்பிட. வீடியோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போறேன். நானும் நல்லா தான் சமைப்பேன். பாட்டி இல்லாத போல நான் தான் சமைச்சுக்குவேன். அப்புறம் இங்க பாருங்க அம்மி நல்லா இதுல மசாலா அரைச்சி மீன் குழம்பு வச்சு தருவாங்க பாருங்க பாட்டி. சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்நேரம் வந்ததுக்கு டீ எல்லாம் செம்மையா போட்டு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவும் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிடணும். எல்லாம் நம்ம மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அவங்க திட்டதுலயே ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம அப்படி இல்லை. இல்ல இது வேற, இடுப்புல நிக்கவே மாட்டேங்குது. Okay friends.
இந்நேரம் எங்கள் பாட்டி இருந்திருந்தாங்கன்னா ஒரு 10 பேய் கதைக்கு மேலே சொல்லியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊரில் கூட 2 பேய் இருந்துச்சான், சந்தினி மந்தினின்னு. சமைச்சு வச்சிருந்தா சாப்பிட்டு போயிடுங்களாம். எங்கள் பாட்டி கூட நிறைய டைம் பார்த்துருக்காங்களாம். கிளவி ஆயிருக்குங்க.
டேய், யார பார்த்துடா கிழவின்னு சொல்ற? நான் 8th படிக்கிறேன், எங்க அக்கா 10th தான் படிக்குது. நாங்களா கிழவி? வச்சிருவேன்.
என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தாலே 10 தடவைக்கு மேலே வழுக்கி விழுந்துருவேன். இந்த சைட்லேருந்து நல்லா சில்லுன்னு காற்று அடிக்குதுல்ல, இந்த காற்றுக்காகவே கிராமத்தில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
சில்லுன்னு காத்தடிக்குதா? என்ன செட்ல வருத்துடவா?
உங்களுக்கும் இங்கே இருக்க பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இவனை நான் சாப்பிட்டவா? எப்படா சமைப்ப? பசிக்குது, பேசிக்கிட்டே இருக்க. ஃபர்ஸ்ட் நிறுத்து.
அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காற்று வேகமாக அடிக்கிறதுனால விழுது. நீங்களும் உங்கள் கிச்சனை இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி வரும்.
லட்சுமி பேய்.